வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது அனுப்பின காரியம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். கர்த்தர் தம்முடைய வாயிலிருந்து வசனத்தை புறப்பட செய்கிறார். அந்த வசனம் நம்மிடத்திற்கு கடந்து வருகிறது. அது வெறுமையாய் கர்த்தரிடத்திற்கு திரும்பாமல் அந்த வசனம் கர்த்தர் விரும்புகிறதை நம்மிடத்தில் செய்து அவர் எந்த நோக்கத்திற்காக ஜீவனுள்ள வசனத்தை நமக்கு அனுப்பினாரோ அந்த நோக்கம் அவர் அனுப்பின காரியம் ஆகும்படி நமக்கு வாய்க்க செய்கிறார். ஆம், நம் ஆண்டவர் தம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜீவனுள்ள பரிசுத்தமான வசனத்தை அனுப்பி காரியத்தை வாய்க்க செய்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.